ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்க வாழ்க்கையெல்லாம் திருமண முறிவு, திருமண பிரிவு. இந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தை செவ்வாய் சனி பார்த்தாலோ அல்லது ராகுவும் அதனோட, அது முக்கூட்டு கிரகம்னு சொல்லுவாங்க, 3 கிரகங்களும் அந்த ஏழாம் இடத்துல சேர்ந்தாலோ அந்த முதல் திருமண வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக பாதிச்சிடும்.
முன்னாடியெல்லாம் நாகதோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிலாம் சொல்லிட்டு இதனால தான் பிரிவு வருது அப்படின்னு சொன்னாங்க.
லக்னம் கெட்டவர்களுக்கு, லக்னத்தில் சனி இருந்தாலோ, லக்னாதிபதியுடன் சனி சேர்ந்து இருந்தாலோ, அல்லது செவ்வாய் சனி ராகு வந்து லக்னத்தோட தொடர்பு கொண்டாலோ அவங்களால வந்து லைஃப் பார்ட்னரோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கவே அது முடியாது. ஒரு அன்பு இருக்கிறவங்கள்ட்ட என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?
இப்போ ஃபேமிலியில் நீ இப்படிலாம் செய்யாத, இப்படி பண்ணாத அப்படின்னு நம்ம ஒரு எச்சரிக்கை கொடுப்போம்ல. ஆனால் ஆப்போசிட்லேருந்து என்ன என்ன சாபம் கொடுக்குறியா?
அடுத்தவன் பொண்டாட்டிய அடுத்தவன் பிள்ளைய எல்லாரும் விசாரிக்கிறேங்கிற பேரில் கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் பேசுவாங்க. புருஷன் என் புருஷன் தான் சந்தேகப்படுறான்னு. எல்லா புருஷனும் சந்தேகம் தாங்க படுவேன். சந்தேகப்படலாம் அவன் புருஷனே கிடையாது. இது ஒரு ட்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து புருஷன் வேறு, ஒய்ஃப் வேறு. என்னென்னா மனநிலை பாதிப்பு தான் அதுக்கு காரணம். ஏன்னா இன்றைக்கி குடும்ப வாழ்க்கையில் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஞாபகப்படுத்துகிறோம் நம்ம செஞ்சதெல்லாம். நீ முன்னாடியெல்லாம் என் மேலே அன்பாக இருந்தியப்பா, இப்போ ஏன் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது, உன்னோட செயல்பாடு ஏதோ மாறுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக கேட்குறத சந்தேகப்படுறியா? இப்படியெல்லாம் வந்து எல்லாருமே அந்த ரெண்டாவது திருமணத்தில் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த திருமணத்திலையும் இப்போ உன் கணவரோட இப்படி தான் இருந்தியா, உன் மனைவியோட இப்படி தான் இருந்தியா, நீ வந்து உன் புருஷன் விட்டு போனதுக்கு காரணம் வந்து இதுதான் காரணம், உன் மொதல் பொண்டாட்டி விட்டுட்டு போனதுக்கு காரணம் இதுதான் காரணம் அப்படின்னு அந்த ரெண்டாவது திருமண வாழ்க்கை ரொம்ப கொடுமையாக இருக்கும்.
பொதுவாக டைவர்ஸில் டைவர்ஸ் ஆகி பிரியறதை விட அந்த நினைவுகள் தானே அதிகப்படியான வழிகளை ரெண்டு பேருக்குமே தருது. வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் ஜோதிடர் Gandhi Murugeswarar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போல்லாம் வீட்டுக்கு வீடு டைவர்ஸ் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் யாராவது ஒருத்தவங்க வீட்டில் வாழ வெட்டியாக இருந்தால் ரொம்ப எல்லாருமே பதட்டப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாக டைவர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குல்ல. இதற்கு ஜோதிட ரீதியாக காரணங்கள் ஏதாவது இருக்கா? இந்த அமைப்புனால தான் இந்த டைவர்ஸ் நடக்குது அப்படி ஏதாவது சொல்ல முடியும்?
ஜோதிடத்தில் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து கலத்திரஸ்தானம். அப்போ யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்க வாழ்க்கையெல்லாம் திருமண முறிவு, திருமண பிரிவு, அடுத்து கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள்ங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கு அந்த அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் அந்த 7ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலோ, 7ஆம் அதிபதியுடன் பாவ கிரகங்கள் சேர்ந்தாலோ, 7ஆம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்த்தாலோ அவங்களுக்கு இந்த மாதிரியான திருமண வாழ்க்கை பாதிப்புகளை கொடுத்துருது. அது கிரகங்கள் பார்வையை பொறுத்து அதுக்கு வித்தியாசங்கள் அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
முன்னாடியெல்லாம் நாகதோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிலாம் சொல்லிட்டு இதனால தான் பிரிவு வருது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது எப்படி?
செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், பிதிர் தோஷம் அப்படி ஜாதகத்தில் தனித்தனியாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக சிலருக்கு அது அமைஞ்சிரும். அது எல்லாருக்கும் அமையறதில்லை. ஏன்னா எல்லாரோட குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப பாதிக்கப்படுறதில்ல. ரொம்ப குறிப்பிட்ட நபர்கள் தான் வந்து அந்த டைவர்ஸை நோக்கி போவாங்க. அவங்க ஜாதகத்தை இத்தனை வருஷம் என்னோடய ஆய்வில் பொறுத்த வரைக்கும் ஒரு செவ்வாய் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக திருமணம் பண்ணிட்டா தப்பிச்சுக்கிறாங்க. ஒரு நாகதோஷம் இருக்கா, அப்போ 21 வயசுலேருந்து பெண்களுக்கு ஆரம்பிக்கும். 21 வயசில் ஒரு செவ்வாய் தோஷம் இருந்தால் 21க்கு மேலே பண்ணலாம். 23 வயசில் ஒரு நாகதோஷம் ஆடாக இருந்துச்சுன்னா 23க்கு மேலே பண்ணலாம். அதுக்கப்புறம் பிதிர் தோஷம் இருந்துச்சுன்னா அடுத்து ஒரு 2 வருஷம் தள்ளி போடலாம். காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா 27, 29 இப்படி நம்ம திருமணத்தை தள்ளி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு திருமண முறிவு, திருமண பிரச்சனைகள்ங்கிறது ஏற்படாமல் நம்ம தடுக்கலாம். நீங்கள் கேட்ட மாதிரி இந்த தோஷங்கள் ஆரம்ப நிலைகளில் ஒரு பெருசாக அதை பேசப்பட்டாங்க. பேசி பேசி டயர்டாயிட்டாங்க. அதனால தான் வந்து இப்போ யாருமே செவ்வாய் தோஷம் இல்லைங்க, நாகதோஷம் இல்லைங்க அப்படியெல்லாம் வந்து அதுக்கு இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குங்க, அதுக்கு உங்கள் குரு பார்த்துருச்சு, யார் சொன்னால் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு ஜோதிடர்களுக்கு வேறு வழி தெரியல. அவங்களே திக்குமுக்காடி போயிட்டாங்க. ஏன்னா வந்து பழையதே பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செவ்வாய் தோஷம்னா அந்த காலத்தில் பேசுனது இப்போல்லாம் இருக்காது, பாதிக்காதுங்கிற மாதிரி சொன்னனால கஸ்டமர்களை தக்க வைக்கிறதுக்காக அவங்க ரூட்டை வந்து ஜோதிடர்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. அதை வந்து ஜோதிடர்களை குழப்பிட்டாங்க அப்படின்னு தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த தோஷங்கள் ஒவ்வொன்றுமே அவங்க திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அதை நம்ம தடுக்கிறதுக்கான வழி அப்படிங்கிறது தாமதமாக நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோம்னா மெச்சூரிட்டி வேணும்ல. ஒரு செவ்வாய் தோஷம்னா என்ன, மூளைக்கு அதிகமாக ரத்தம் போகும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எல்லாம் உடனே நடக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ பிடிவாதம் குணம் உள்ளவங்களை போய் சிறு வயசில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு அதோட வேல்யூ தெரியாது. இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை என்ன பண்ணணும், காயை போட்டு கல்யாணமே ஆகாமல் அவன் சித்திரவதைப்பட்டு எனக்கு பொண்ணு கிடைக்காதா, எனக்கு மாப்பிள்ளை கிடைக்காதா அப்படின்னு நொந்து நூலானவனுக்கு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம்னா இருக்கிறத நம்ம வச்சு வாழ்வோம் அப்படிங்கிற சிந்தனை வந்துடும். அப்போ அந்த வயது தான் ஒரு மனிதனோட எண்ணங்கள் செயல்களை மாற்றும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் தாமதமாக பண்ணிக்கோங்க, பரிகாரம் போய் பண்ணுங்க, 4 மனிதர்களோட பேசுங்க, பாதிக்கப்பட்டவங்களோட அவங்க பேசும்பொழுது அவங்களுக்கு தெரியும். அந்த பாதிக்கப்பட்டவங்களோட எப்போ பேசுவாங்க? சின்ன வயசில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கல்யாணம் தாமதமாக தான் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம என்னங்க எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்றாங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணவங்க பூரா புலம்பி சொல்லுவாங்க, அப்பா ரொம்ப டேஞ்சரானது, நீ வந்து பொறுத்து பண்ணு, பரவாயில்ல, நீ எல்லாம் நான் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி கஷ்டப்பட்டேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து அந்த மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அதனால் இப்போ உள்ள ஜோதிடர்கள் இந்த ரூட்டை பிடிச்சிட்டாங்க. இதுக்கு அதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களோட கஷ்டத்துக்காகவும் மக்களோட திருப்திக்காக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றபடி அந்த தோஷங்கள்லாம் கட்டாயம் உண்டு.
பொதுவாக டைவர்ஸ் ஏன் ஏற்படுது? இதுக்கு கிரக அமைப்புகள் ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இப்போ முன்னாடி நம்ம சொன்னது அந்த கலத்திர தோஷத்தினால பிரிவுகள் பிரச்சனைகள் மட்டும் இருக்க வச்சு அதை வச்சு காலம் தள்ளுவாங்க. அது பிரிவு நிரந்தர பிரிவை நோக்கி ஏன் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7ஆம் இடத்தை செவ்வாய் சனி ராகு இந்த 3 பாவ கிரகங்கள் தான் வந்து கடுமையாக இந்த திருமண முறிவுக்கு அதை இழுத்துட்டு போகிறது. திருமணம் தாண்டிய உறவுகளையும் அது இழுத்துட்டு போகிறதுக்கு காரணம் வந்து இந்த செவ்வாய் சனி ராகு தான். இந்த 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்தை செவ்வாய் சனி பார்த்தாலோ அல்லது ராகுவும் அதனோட அது முக்கூட்டு கிரகம்னு சொல்லுவாங்க, 3 கிரகங்களும் அந்த 7ஆம் இடத்துல சேர்ந்தாலோ அந்த முதல் திருமண வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக பாதிச்சிருது. ஏன்னா 7ஆம் இடங்கிறது முதல் திருமணம், 9ஆம் இடம் 11ஆம் இடங்கிறது வந்து இரண்டாவது மூன்றாவது திருமணத்துக்கு நோக்கி அது போக ஆரம்பிச்சிடும். அப்போ முதல் திருமண முறிவுக்கு காரணம் இந்த 3 பாவ கிரகங்கள் தான், செவ்வாய் சனி ராகு. இவை இணைந்து 7ஆம் இடத்தை டச் பண்ணாலோ அல்லது 7ஆம் அதிபதியோடு அது சேர்ந்து இருந்தாலோ கண்டிப்பாக திருமண முறிவுங்கிறது கண்டிப்பாக டைவர்ஸை நோக்கி போகுது.
டைவர்ஸ்க்கு ஜோதிட ரீதியாக காரணங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் நடைமுறையில் பார்க்கும் பொழுது வளர்ப்பு சரியில்லை, அப்பா அம்மா சரியில்லை, மெச்சூரிட்டி லெவல் இல்லை அப்படிங்கிற காரணங்கள் தானே பொது வெளியில் யதார்த்தமாக வைக்கப்படுது. அப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க?
அதாவது லக்னம் அப்படிங்கிறதான் வந்து ஒருத்தரோட ஜாதகரோட கேரக்டரை முடிவு பண்ணக்கூடியது. லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதிகள் அப்படிங்கிறதான் வந்து அது நம்ம முக்கியமாக அந்த குணத்தை செய்யக்கூடியது. அது தன்னுடைய குணம் வந்து தனக்கு மட்டும் அது பாதிப்பை கொடுக்கறதில்ல, அது திருமணம் பண்ணுற லைஃப் பார்ட்னரையும் அது கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ லக்னம் கெட்டவர்களுக்கு, லக்னத்தில் சனி இருந்தாலோ லக்னாதிபதியுடன் சனி சேர்ந்து இருந்தாலோ அல்லது செவ்வாய் சனி ராகு வந்து லக்னத்தோட தொடர்பு கொண்டாலோ அவங்களால வந்து லைஃப் பார்ட்னரோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கவே அது முடியாது. இவங்களோட அந்த பிடிவாத குணம், தான்கிற எண்ணம், ஈகோ வந்து அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு ஈகோ இருந்துட்டாலே அவங்களால வந்து இன்னொருத்தரோட நண்பர்களோடையும் சரியாக பயணம் பண்ண முடியாது. இப்போ நண்பர்களோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர்த்து வீட்டுக்காரங்களாக இருந்தால் நம்ம வந்து பேசலை, இப்போ எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு அடுத்த நண்பரையோ அடுத்த ஆள்கிட்ட நம்ம போயிடுவோம். ஆனால் திருமணம் அப்படின்னு நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களோட நம்ம வாழ வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒரே ரூமுக்குள்ளே நம்ம வாழணும், ஒரே வீட்டுக்குள்ளே வாழணும். அப்போ நல்லது கெட்டது எல்லாத்தோடையும் நம்ம இணைந்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக உருவாக்கும். அதுதான் வந்து குடும்பம். ஸோ அப்போ இந்த குணம் உள்ளவங்க கண்டிப்பாக கணவரோட வந்து ஒத்து போக மாட்டாங்க, மனைவியோட ஒத்து போக மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு அந்த புரிந்து கொள்ளாமலேயே அந்த ஈகோலே பேசுவாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதுலேருந்து நான் மாற மாட்டேன். இது எதுக்கு, இதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, இந்த படங்களை பார்க்குறாங்க சினிமாக்களில். ஒவ்வொருத்தரும் தன்னை வந்து ஹீரோவாகவும் ஹீரோயினாகவும் நினச்சிக்கிறாங்க. நான் வந்து ஒரு முறை ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு, அது வந்து ஒரு ஹீரோ சொல்கிற ஒரு டைலாக். அப்போ நீ ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டேன்னா நான் வந்து அப்படி தான் இருப்பேன், இது என்னுடைய குணம், இதை ஒரு பெருமையாக அவங்க நினைக்கிறாங்க. அப்போ இது நண்பர்கள்ட்டையோ உறவினர்கள்ட்டையோ வந்து இவன் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், இவன் எடுத்த முடிவு ஒரு மாற்ற மாட்டாரான், அப்போ நீ எப்படியோ போடான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அதே இது வந்து பொண்டாட்டியோ புருஷனோ சொல்ல முடியுமா? எனக்கு என்னன்னு விட்டு போக முடியாது. ஏன்னா இவனை நம்பி பிள்ளை குட்டியை பெற்றுவிட்டான், குடும்பத்தை வளர்க்கணும். இப்போ ஏன் வாட்டில் நான் எடுத்த முடிவுலே இருப்பேன்னா எப்படி இருக்கும்? அப்போ அதை பொறுத்து பொறுத்து பார்த்து அந்த குணம் நமக்கு செட்டே ஆகாது, இவனை திருத்தவே முடியாது, இல்லை மனைவியை திருத்தவே முடியாது அப்படிங்கிறப்ப அந்த முடிவுக்கு அவங்க கட்டாயம் போக வேண்டியிருக்கு. அதுக்கு கிரக அமைப்புகள் இந்த செவ்வாய் சனி ராகு வந்து லக்னத்தோட அஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி 6, 8, 12 இடங்களில் இந்த லக்னம் தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு எதிரி அவங்களே ஆயிடுறாங்க. அப்போ பார்ட்னரோட அவங்களால வாழ முடியாத சூழ்நிலையை அவங்களுக்கு கொடுத்துருது. அப்போ இந்த குணத்தை அவங்க மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களாக தான் ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட காட்டி, இப்போ ஒருத்தர் முன்னாடி வந்து ஜாதகம் பார்க்க உட்காடுறாங்க. உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்து நீங்கள் ரொம்ப இன்னோசண்ட்டுங்க, நீங்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டீங்க, உங்களை தான் எல்லோரும் ஏமாற்றிருப்பாங்க அப்படி இப்படின்னு சொன்னால் தான் அவங்க வந்து அப்படியே பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட அப்படி குத்தி விட்டு பார்த்துக்க, என் கேரக்டர் எப்படின்னு பார்த்துக்க, நான் நல்லவன், நானாக ஏமாறல, என்னைய வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்க, நான் ஒரு அப்பாவி, இப்படியே தான் வந்து மக்கள் மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. தான் குற்றத்தை எந்த ஒரு மனிதன் வந்து ஒத்துக்கிறானோ அவனால தான் வந்து எல்லாரோடையும் ஒத்து வாழ முடியும். அப்படிப்பட்டவனால் வந்து உலகத்தோட ஒன்றி வாழ முடியாது. அவங்க தான் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆவாங்க. அவங்க தான் வந்து எனக்கு எல்லாம் கெடுதல் நடக்குது, நான் நல்லதே நினைக்கிறேன் அப்படின்னு. நீ என்ன தான்டா நல்லது நினைக்கிற அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. என்ன நல்லது நினச்சிருக்கான்? நீ நல்லா சாப்பிடணும், தூங்கணும், நீ வந்து போனால் எல்லோரும் வணக்கம் வைக்கணும், இதை எல்லாருமே ஆசைப்பட்றாங்க. ஆனால் நடைமுறைக்கு அது ஒத்து வருமா? அது பொண்டாட்டி புருஷன் வந்து எந்நேரமும் எங்க வணக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒரு அன்பு இருக்கிறவங்கள்ட்ட என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? அன்பு வந்து மரியாதையெல்லாம் எதிர்பார்க்காது. அது என்னவா இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கிறோம். நீங்கள் வந்து பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் எடுத்து எடுத்து சொன்னாலும் சரி, ஊருக்கு பெரிய ஒரு நல்லவனாக நீங்கள் காட்டிக்கிட்டாலும் சரி, பிடிக்கலை அப்படின்னா பிடிக்காதான்.
அதுக்கு வந்து அவங்க எந்த ஒரு காரணமும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ பிடிச்சிருந்தால் 1000 குற்றங்கள் செஞ்சாலும் மன்னிக்கப்படும். பிடிக்கவில்லைன்னா 1000 நன்மைகள் செஞ்சாலும் அங்கே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
இப்போ ஃபேமிலியில் நீ இப்படிலாம் செய்யாத, இப்படி பண்ணாத அப்படின்னு நம்ம ஒரு எச்சரிக்கை கொடுப்போம்ல.
ம்.
ஆனால் ஆப்போசிட்லேருந்து என்ன என்ன சாபம் கொடுக்குறியா?
ம்.
நம்ம அக்கறையாக சொல்லுவோம், இப்படி பண்ணாதன்னு அக்கறையாக சொல்கிறத
அக்கறையாக எச்சரிக்கிறீங்க. இப்போ ஒரு குழந்தை இருக்குது.
அக்கறையாக எச்சரிக்கிறோம், என்ன சாபம் கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, இது எப்படி பார்க்கணும்?
ம். இப்போ இது ஒரு ட்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து புருஷன் வேறு, ஒய்ஃப் வேறு அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லாருக்குமே வந்துருச்சு. நானும் தான் படிச்சிருக்கேன், நானும் தான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அதிகமாயிருச்சு. அதே மாதிரி குழந்தைகளும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், அப்போ கணவன் சொல்கிறது தான் வந்து பிள்ளையை கேட்கணும், மனைவி சொல்கிறது தான் கேட்கணும், என் பிள்ளை என் மேலே தான் பாசமாக இருக்குங்கிற ஒரு ஒரு சுருங்குற மனநிலைங்கிறது வந்துருச்சு. அதே மாதிரி வந்து ஒரு மாமனார் மாமியார் தாத்தா பாட்டிகிட்ட ஒரு அந்யோன்யமாக இருந்தால் கூட பேரண்ட்ஸுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போ தனித்து வாழக்கூடிய சிந்தனைகள் அதிகமானது தான் வந்து இதுக்கு ஒரு பெரிய குறைன்னே எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு அன்போட எச்சரிக்கை பண்ணுறீங்க. முன்னாடி மாமனார் மாமியார் என்ன சொன்னாங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை போடாதீங்கப்பா, 4 பேருக்கு வெளியே தெரிஞ்சால் அசிங்கம்பாங்க. ஆனால் அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எச்சரிக்கிறத, அப்போ நாங்கள் எந்நேரமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்ன்றியா, நீ வந்து அப்படியே இது பண்ணுறியா, எங்களை வந்து மிரட்டுறியா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்போ அந்த மாமனார் மாமியார் இப்போ விலகிட்டாங்க, எதுக்குப்பா வம்புன்னு. முதல்ல உறவினர்கள் விலகி போயிட்டாங்க. இப்போ என்னத்தை நம்ம ஒரு எச்சரிக்கிறோம், ஒரு குழந்தைய வந்து நம்ம வந்து நீ ஒழுங்காக உட்காந்து படிப்பா, எந்நேரமும் மொபைலில் நோண்டிக்கிட்டே இருக்காத அப்படின்னு ஒரு கணவர் சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் பெரிய யோக்கியமா, நீங்கள் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க அதனால தான் பண்ணா அந்த பிள்ளை வந்து உருப்பிடுமா? அப்போ இங்கே எச்சரிக்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் யோக்கியமான்னு கேள்வி கேட்டுறாங்க. அடுத்து நம்ம ஒரு எச்சரிக்கை பண்ணுறோம் அப்படின்னா, நீ வந்து சாபம் கொடுக்குறியா, இப்படி இருந்தால் உன் கண்ணு கெட்டு போயிடும், இப்படி இருந்தால் நீ எப்படி படிப்ப, நீ வந்து உன்னோட மூளை எப்படி வளரும், தத்தியாக இருக்காத அப்படின்னு சொன்னால் அவங்க திருந்துறதுக்கு தான் ஒரு ட்ரை பண்ணுறாங்க. எச்சரிக்கைங்கிறது எதுக்கு, இப்படி போகாத இப்படி ஆயிருங்கிறக்காக சொல்கிறாங்க. அதை வந்து நீ அப்போ என் பிள்ளைகளை சாபம் கொடுக்குறியா, அல்ல எனக்கு நீ சாபம் கொடுக்குறியா அப்படின்னு அதை மாற்றி விடுறது. அப்போ மாற்றி விட்டால் குழப்பமாயிருவாங்க. அப்போ வந்து அடுத்த முறை அவன் எச்சரிக்க மாட்டாங்களா. எச்சரிக்கையை தடுக்கிறதுக்கான ஒரு வில்லத்தனம் தான் வந்து இந்த சாபம் கொடுக்குறியான்னு கேட்குறது.
அதே மாதிரி நம்ம செஞ்ச உதவிகளை ஞாபகப்படுத்துகிறோம்ல, என்ன குத்தி காமிக்கிறியா அப்படிங்கிறாங்கல்ல, இது என்ன?
இது முன்னாடி நண்பர்கள்ட்ட நம்ம சொல்லுவோம், நீ ஏன்டா பேசுகிறதில்ல அப்படின்னா, அவனுக்கு நிறையா செஞ்சேன்ப்பா, ஆனால் அவன் கண்டுக்கல, அதனால் விட்டுட்டேன் விலகிட்டேன் அப்படிம்பாங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன ஒரு ஹெல்ப்பை கூட, அதை ஹெல்ப்புன்னு சொல்லக்கூடாது, இது நம்ம ஒன்று வீட்டை இவங்க கூட்டி வச்சா இவங்க வந்து ஒரு சமையல் பண்ணுறாங்க, நம்ம ஒரு பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ கணவர் சொல்கிறாங்க, உனக்காக நான் வந்து தினம் வந்து நானே துவைச்சிக்கிறேன் என் துணியை, நானே வந்து வீட்டுக்கு மாப்படிக்கிறேன், உனக்கு நான் எவ்வளோ ஹெல்ப்பாக இருக்கேன், நீ வேலைக்கு போகிறங்கிறக்கா நான் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அப்போ நீ சொன்னதை எனக்கு குத்தி காட்டுறியா, இனிமேல் நீ செய்ய வேணாம், குத்தி காட்டுறியா, உன் பர்த்டேக்கு கேக் வெட்டணும், நீ வந்து என் பிறந்த நாளுக்கு நீ விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி, நீ வந்து உனக்கு நான் விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொன்றையும் வந்து தப்பாக எடுத்துக்கிறாங்க.
எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்னு குத்தி காட்டுறியா? ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு
அப்போ இங்கே என்ன போக போக மனசு குறுக ஆரம்பிச்சிடும். எடுத்ததுக்கெலாம் நீங்கள் சொல்ல சொல்லிங்கன்னா குத்தி காட்டுறியா, நான் வந்து அடுத்து ஏதாவது நம்ம சொல்லுவோமா?
குத்தி காட்டுறது மாதிரியே நம்ம அவங்க சந்தோஷமா இருந்த தருணங்களை சொல்லி காமிச்சா ஞாபகப்படுத்தணும்னு சொல்லி காட்டுறியா அப்படிம்பாங்கல்ல.
ம் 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 முன்னாடி நம்ம நல்லா இருந்தோமே.
எங்கள் தங்கச்சிக்கு செஞ்சதை சொல்லி காட்டுறியா, என் அண்ணன் என் அம்மா அப்பா அம்மாவுக்கு என் அண்ணனுக்கு செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறியா அப்படிங்கிறாங்களே.
ம்
ஒரு சந்தோஷமான தருணத்தை கூட ஞாபகப்படுத்த விட மாட்டேங்கிறாங்களே.
என்னன்னா மனநிலை பாதிப்பு தான் அதுக்கு காரணம். ஏன்னா இன்றைக்கி குடும்ப வாழ்க்கையில் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஞாபகப்படுத்துகிறோம் நம்ம செஞ்சதெல்லாம். ஏப்பா நீ இன்றைக்கி சொல்கிறியே நான் ஹெல்ப் பண்ணலன்னு சொல்கிற, அல்லது நான் எந்த ஒரு இதுவும் பண்ணலைன்னு சொல்கிறியே, நம்ம அன்னைக்கு நான் இதெல்லாம் இப்படி தானே பண்ணேன், நம்மளாம் சந்தோஷமான இருந்தோம், உனக்கு நான் இப்படியெல்லாம் நம்ம இந்த நாளில் இப்படி இருந்தோம், போன தீபாவளி அன்னைக்கு நம்ம இப்படி இருந்தோமே, உனக்கு நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன், மத்தாப்பு வாங்கி கொடுத்தேன், இப்படியெல்லாம் வந்து சொல்கிறத வந்து அப்போ நீ செஞ்சதை சொல்லி காட்டுறியா அப்படின்னா எப்படி சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து அடிப்படையில் அந்த வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறத சொல்லித்தராதோட விளைவு தான் இது.
அதே மாதிரி நடந்ததை சொன்னால் நாகரிகம் இல்லாமல் பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ நம்ம நினைவுபடுத்துகிறோம் நடந்ததெல்லாம். நம்ம இப்படி அந்யோன்யமாக இருந்தோம், உனக்கு நீ இப்படி ஹெல்ப்பாக இருந்த, நீ எனக்கு எவ்வளோ ஹெல்ப்பாக இருந்த. ஏன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னு சொன்னால் தான் சண்டை வருங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, நீ முன்னாடியெல்லாம் என் மேலே அன்பாக இருந்தியப்பா, இப்போ ஏன் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது அப்படின்னு அந்த நினைவுகளை நான் கல்யாணம் ஆன புதுசில் இப்படி இருந்தோம், போன வருஷம் இப்படி இருந்தோம், நம்ம ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அங்கே டூர் போகிறப்ப நல்லா இருந்தோம், இப்போ உன்னோட செயல்பாடு ஏதோ மாறுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காக கேட்குறத இவங்க வந்து உனக்கு சலிச்சிருச்சா, நீ வந்து அப்போ எனக்கு எல்லாத்தையும் நினைவுபடுத்துகிறேங்கிறதுக்காக நீ வந்து இப்படியெல்லாம் நீ பேசுறியா, சந்தேகப்படுறியா, இப்படியெல்லாம் வந்து கேள்விகள் வாரது வந்து நாகரிகம் இல்லாமல் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன டீசென்சியாக பேச மாட்டேங்கிற.
நம்ம புருஷன் பொண்டாட்டினா வந்து டீசெண்டாக பேசிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஆஃபீஸில் இன்டர்வியூக்கு போகிறோம், அங்கே நம்ம டீசெண்டாக பேசலாம். வணக்கம் சார், நான் வந்து இப்போ இது படிச்சிருக்கேன் சார் அப்படின்னா நம்ம மேலதிகாரி சொல்கிறப்ப வந்து சரிங்க சார் சரிங்க சார்னு போகலாம். அதை குடும்பத்துக்குள்ளே நம்ம எப்படி ஒரு டீசெண்டானா எப்படி பண்ணுறது? இப்படி இங்கிட்டு வந்தாங்கன்னா உங்கள் மேலே உரசை கூட ஒதுங்கியா போக முடியும்?
அதை வந்து இவங்க ஒரு நாகரிகம் அப்படின்னா என்னன்னே தெரியலை. விட்டு கொடுக்குறதாங்க நாகரிகம். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறதான் வந்து நாகரிகம். நம்ம உனக்கு உடம்பு முடியலையா, நான் ஓடணும், இல்லை என்னங்க ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் தான் ஒரு பொண்டாட்டி, அதுதான் நாகரிகம். அவன் அப்படி தான் அங்கிட்டு தின்னுட்டு படுத்துருவாங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் வந்து நாகரிகம் இல்லாதது. இங்கே நாகரிகம் என்னங்கிறதே வந்து போதிக்கப்படலை. அதனால தான் இந்த டைவர்ஸுக்கான பிரச்சனைகளை நீங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறீங்க, அது வந்து தெரியுது. இதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஒரு முக்கியமான கேள்வி, பிரிஞ்சு போயிடக்கூடாது, எப்படியாவது ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட மாட்டாமா அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்த்துட்டு நான் மிரட்டி பார்க்குறியா அப்படின்னு ஆப்போசிட்டில் கேட்குறாங்கல்ல, இது எப்படி பார்க்க?
ம் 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 அப்போ இதை வந்து நீ சந்தேகப்படுறியா? இப்போ நம்ம பிரிவு வந்துடக்கூடாது, நமக்குள்ளே ஒருத்தர் இடையில ஒரு இன்டர்ஃபியர் ஆகிட்டாங்க, நமக்கு மாமனார் மாமியாராக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு அன்னோன் பர்சனாக இருக்கலாம். அவங்கனால இவங்க வந்து ஆனால் அவங்கள்ட்ட செல்ஃபோனில் மணிக்கணக்காக பேசுகிறது, நம்மளோட குடும்ப விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறப்ப இதெல்லாம் தெரிஞ்சனால தான் ஒருத்தர் வந்து எடுத்து சொல்லுவாங்க, நம்ம வந்து இப்படியெல்லாம் நீ பண்ணக்கூடாது, அது குடும்பத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு கணவனோ மனைவியோ எடுத்து சொல்லுவாங்க. அதை வந்து நீ சந்தேகப்பட்டுட்டியா, அப்போ இனிமேல் உன்னோட நான் வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு முடிவுக்கு போகிறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரியான ஒரு அதீதமான ஒரு சிந்தனை தான். ரொம்பவும் பொசசிவாக இருந்தாலும் இங்கே பிரச்சனைங்க, அல்லது கண்டுக்காம விட்டாலும் பிரச்சனை. ஆனால் நம்மளோட குடும்பம்னா என்ன, நம்மளோட சின்ன ஒரு மூமெண்ட்லேயே வந்து கண்டுபிடிக்க தெரியும். அதான் கணவன் மனைவி. அப்போ அதை பற்றி ஒரு சரியான ஒரு ஆலோசனை சொல்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை. நம்ம மட்டும்தான் வந்து சந்தேகப்படுறோமா அப்படிங்கிற புருஷன், என் புருஷன் தான் சந்தேகப்படுறான்னு. எல்லா புருஷனும் சந்தேகம் தாங்க படுவேன். சந்தேகப்படலாம் அவன் புருஷனே கிடையாது. இப்போ பொம்பளைய வந்து சந்தேகப்பட்டு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அவங்க பொசசிவாக இருக்காங்க, அன்பு மிகுதியில் தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தான் ஆம்பளை வந்து என்ன நீ ஏதோ பேச்சு சரியில்லையே அப்படின்னா என்னைய சந்தேகப்பட்டியா? இங்கே டிஃப்ரெண்ட்டாக அதை ஹேண்டில் பண்ணுறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஒரு வாழ்க்கையை நம்ம பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், நெகட்டிவாகவும் பார்க்கலாம். அப்போ நம்ம மேலே அன்பு இருக்க போய் தானே நம்மளை யாருக்கும் விட்டு கொடுக்காதனால தான் நீ யார்கிட்ட ஏன் பேசுகிற, நீ எனக்கு மட்டும் சொந்தமானவள், எனக்கு மட்டும் இதானனால தான் அவன் கோவப்படுறான். அதே மாதிரி இதே பெண்கள் பண்ணும் பொழுது என்ன சொல்கிறாங்க, உடனே வந்து நான் அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன், இவரை ஒரு நிமிஷம் கூட நான் விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உன்னை எப்படிப்பட்ட பொண்ணு பார்த்தியா, நீ அதை போய் நீ வேணான்றியே அப்படின்னா. இதே இது ஆண்களுக்கு வந்து நீ சந்தேகப்படுறியான், எங்கே போனாலும் பின்னாடியே வரேன், இவங்க வந்தால் அந்த பாசத்தோட வெளிப்பாடு, இவன் வந்தால் வந்து எங்கே போனாலும் பின்னாடியே வரேன், யார்கிட்ட பேசுகிறேன் என்ன பண்ணுறேன் நோண்டிக்கிட்டே இருக்கேன். அப்போ நமக்கு மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இல்லைம்பாங்க. அப்போ நீ ஒழுங்காக இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ வந்து ஒரு மொபைலில் வந்து பேட்டர்னை போட்டு வச்சுக்கிறது, அடுத்தவங்க வந்து எடுத்து பார்க்க முடியாத அளவுக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன பேட்டர்ன் போட வேண்டியிருக்கு, என்ன உங்களுக்குள்ளே பர்சனல் இருக்குது?
நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன பர்சனல் வேண்டி கிடக்கு? ஒரு நண்பர் இருக்கார், அவர்கிட்ட ஆமாங்க நான் அவர்கிட்ட பேசுகிறேங்கன்னு சொல்ல வேண்டியதானே. நீ அதை மீறி போகிறப்ப தான் நீ பேட்டர்ன் போடுற. ஒரு மெசேஜில் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு வேணால் நீங்கள் சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களான்னு கேட்க முடியும், ரைட்டா? அப்போ அது அக்கறைன்னு எடுத்துக்கிறாங்க. இதே வீட்டுக்குள்ளே இருக்கவன் நீ சாப்பிட்டியாமான்னா கேட்க முடியும்? அவனே வேலை செஞ்சுட்டு வரேன், இது சமைச்சு வச்சாதான் திங்க முடியும். ஆனால் அவன் அவன் பொண்டாட்டிகிட்ட தின்னுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு இங்கே வந்து கேட்குறது, ஹாய் ஹவாரு, இரவு உணவு முடிச்சாச்சா, எப்படி உடம்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, அடுத்தவன் பொண்டாட்டியை அடுத்தவன் பிள்ளைய எல்லாரும் விசாரிக்கிறேங்கிற பேரில் கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் பேசுவாங்க. இதை ஓப்பனாக பேச முடியலை. பேசுனா வந்து என்ன இப்படி வல்கராக பேசுகிறீங்க, ஒரு நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்க, அப்போ என் மேலே யாருமே அன்பு செலுத்தக்கூடாதா அப்படின்னு. உனக்கு எதுக்கு அன்பு? புருஷன் பொண்டாட்டியை மீறி வேற என்ன அன்பு வேண்டி கிடக்குங்க? அப்பா அம்மாட்டாரு, கூட பிறந்தவன்ட்டாரு, யாரோ ஒருத்தர்ட்ட ஏன்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அப்போ இதை ஆண்கள் கேட்குறப்ப அது சந்தேகமாக அதை வந்து கொண்டு போயிடுறாங்க. ஆனால் இதே இது பெண்கள் வந்து, ஏங்க நான் சோறு போடுறேன், நான் என் புருஷனை பார்த்துக்கிறேன், இவர் எதுக்குங்க ஆஃபீஸில் இருக்க பொம்பளையோட பேசுகிறான்னா பஞ்சாயத்து வந்தது. இங்கே இந்த டிஃப்ரெண்ட்டை அவங்கவுங்க தான் அவங்கவுங்க வாழ்க்கையை பாதுகாத்துக்கணும். இவன் ஆண்களுக்கு வக்காலத்து வாங்குறேன், இவன் பெண்களுக்கு வக்காலத்து வாங்குறாங்க இல்லை. யார் இருந்தாலும் ரெண்டு பேரும் தான் மனசு விட்டு பேசணும். நம்மளை தவிர வேறு யாரும் வாழ்க்கையில் வரக்கூடாது அப்படின்னு பேசணும். அந்த காலத்துலங்க ஜாதகம் பார்த்து இந்த டைம் சரியில்லை, கொஞ்சம் உங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் வரும், இல்லை இன்னொருத்தர்னால அவங்க குடும்பத்தில் பாதிப்பு வரும் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லுவோம். ஆனால் மக்கள் வந்து இன்றைக்கி அதை வந்து யாரும் கேட்குற மனநிலையிலே இல்லை. ஏன்னா அந்த வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ நம்ம பேரண்ட்ஸாக இருக்கவங்க கல்வியை கொடுத்தோம். இன்றைக்கி வந்து எஜுகேஷனுங்கிறது பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பூம் ஆயிடுச்சு. யாரை கேட்டாலும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கேன்றாங்க. ஆனால் ஏன் வந்து டைவர்ஸ் கேஸ் அதிகமாகுது? இங்கே முன்னாடி பெண்கள் படிக்கலை, அன்றைக்கி ஏன் டைவர்ஸ் வரலை? நான் அடிமையாக கிடந்தேன் அப்படின்னா நான் எல்லோரும் வந்து சங்கிலியில் கட்டி போட்டால் புருஷன்லாம் போனாங்க. அதாவது தோட்டத்து வேலையை பார்க்க, இவன் ஒரு வேலையை பார்ப்பேன், குடும்பம் நடந்தால் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ மட்டும் என்ன அடிமை, அடிமை சங்கிலி. அப்போ வந்து எங்களுக்கு பேச உரிமை, என்ன பேசுகிற சொல்லு, சட்டசபையில் பேசணுமா, நம்ம ரெண்டும் சேர்ந்து கூட போய் பேசுவோமே, இல்லை இந்த உலகத்துக்கு எதாவது பேசணும் நம்ம போய் சொல்லுவோமே. யாருமே அடுத்தவங்க அறிவுரையை கேட்டு நடக்கவே மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவங்க என் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க, என்ன சொல்கிறத கேட்டுருவாங்க சொல்லுங்கள். முதல்ல அந்த புரிதல்ங்கிறது இல்லை, அதுதான் பிரச்சனைகளுக்கு காரணம்.
பொதுவாக டைவர்ஸ் ஆகி பிரியறதை விட அந்த நினைவுகள் தானே அதிகப்படியான வலிகளை ரெண்டு பேருக்குமே தருது.
விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிடுவாங்க, போயிடுவாங்க, அந்த டைவர்ஸும் கிடச்சிரும். ஆனால் அந்த பிரிவு வந்து ஒரு வழி தரும் கண்டிப்பாக. எல்லாருக்குமே இன்றைக்கி பிரிவு கண்டிப்பாக வழி கொடுக்கும். அந்த பிரிவை விட அந்த சந்தோஷமான நினைவுகள் இருக்கும்ல, அது வந்து ரொம்ப கொடுமையானது. அதுதான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் அதை. அப்போ அந்த நினைவுகளை நினச்சி தான் அந்த காலத்தில் வந்து சேருவாங்க. நம்ம கல்யாணம் ஆன புதுசில் இப்படி சந்தோஷமாக இருந்தோம், ரெண்டாவது வெட்டிங் எப்படி கொண்டாடணும் அப்படின்னு அந்த நினைவுகளை நினச்சி பார்த்தாவே பிரிவுகளை நம்ம தடுக்க முடியும். இந்த இரண்டாவது திருமணம் போகிறோம். அப்போ இரண்டாவது திருமணங்கிறது 7ஆம் இடத்துக்கு அடுத்து 9 11ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ எல்லாருமே அந்த ரெண்டாவது திருமணத்தில் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த திருமணத்திலையும் இப்போ உன் கணவரோட இப்படி தான் இருந்தியா, உன் மனைவியோட இப்படி தான் இருந்தியா, நீ வந்து உன் புருஷன் விட்டு போனதுக்கு காரணம் வந்து இதுதான் காரணம், உன் மொதல் பொண்டாட்டி விட்டுட்டு போனதுக்கு காரணம் இதுதான் காரணம் அப்படின்னு அந்த ரெண்டாவது திருமண வாழ்க்கை ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது வந்து பலருக்கு தெரியாதுல்ல. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி முதல் பொண்டாட்டிட்ட பிரிஞ்சவங்க ரெண்டாவது பொண்டாட்டிட்ட எல்லாத்தையும் சகிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா அந்த பொண்டாட்டி இப்போ தான் அந்த குத்தி காட்டுறது வரும். எதுக்கு எடுத்தாலும் உன் பொண்டாட்டி இப்படி நீ நடந்துக்கிட்டனால தான் போயிட்டா அப்படின்னு வரும். அப்போ அந்த வழிகள் அதிகமாகிட்டு தான் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து திருமணங்கிறது ஒன்று தான் பண்ணணும். நம்ம ஒன்றுக்கு மேற்பட்டு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னாவே அந்த திருமணம் தாண்டிய உறவுகள் அப்படின்னு போகிறப்ப ஆரம்ப கட்டத்தில் வேணால் அது நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ஈகோலாம் இல்லாத மாதிரி தான். எப்பயுமே புதுசாக நம்ம பழகுறப்ப என்ன செய்வோம், வாங்க சார் அப்படிம்போம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வாடாம்போம். அதுக்கப்புறம் ஏன்டா உனக்கெல்லாம் புரியலையாம்போம். கரெக்டாக? இது குடும்பத்துக்கும் பொருந்தும். அப்போ புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரலன்னா அது புருஷன் பொண்டாட்டியே இல்லைங்க. நம்ம சந்தேகப்படலாம் அவன் புருஷன் இல்லை, அல்லது திட்டலைன்னா அவன் புருஷனே கிடையாது. நம்ம அவங்களும் அதே மாதிரி தானே, பொண்டாட்டினா திட்டத்தான் செய்யும். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் எனக்கு வந்து ஒரே குடும்ப பிரச்சனையாக இருக்குங்கன்னு என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ நான் பிரிஞ்சிடலாம் போல் இருக்குது சார் அப்படின்லாம் நிறையா கேட்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் என்ன சொல்லுவேன், நான் வந்து உங்கள் தெருவில் அல்லது உங்கள் ஊரில் நிறைய பேரை பழகிருப்பீங்க, உங்கள் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் போய் ஒவ்வொரு வீடாக போய் கேளுங்க. இந்த மாதிரி என் பொண்டாட்டி திட்டுறாங்க, என் பொண்டாட்டி சந்தேகப்படுறாங்க, என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க, என் பொண்டாட்டி பெரிய டார்ச்சருங்க அப்படின்னு ஒவ்வொரு ஆம்பளைகள்கிட்ட போய் விசாரிக்க சொல்லுங்கள். எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, அதை தாண்டா எங்கள் வீட்லேயும் பண்ணிக்கிட்டு இருக்காம்பாங்க. அப்போ தனக்கு மட்டும் நடக்குதுன்னா தான் இங்கே பிரச்சனை. எல்லா புருஷனும் பொண்டாட்டியை பிடிக்காத மாதிரியே பேசுவாங்க, எல்லா புருஷன் பொண்டாட்டியும் புருஷனை பிடிக்காத மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் அவங்கள பிரிய சொல்லுங்கள், பிரிய மாட்டாங்க. ஏன்னா அந்த விவரம் தெரிஞ்சவங்க, அந்த ஜாதகத்தில் குரு நல்ல சுபகிரகங்கள் இருக்கவங்க வந்து குடும்பம்னா இப்படி தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த கிரகங்கள் வந்து 7ஆம் இடத்துல பாதிக்கப்பட்டுருந்துச்சு, 9ஆம் இடத்துல பாதிச்சிச்சு, 11ஆம் இடத்தையும் பாதிச்சிட்டாவே அவங்கெல்லாம் வந்து திருமணம் பண்ணாமல் சும்மா இருக்கிறதான் வந்து அவங்களுக்கு சிறந்த பரிகாரம். ஏன்னா திருமணத்தை பண்ணி எனக்கு வந்து வந்த வாட்சம் சரியில்லை அப்படின்னு புலம்புறதுக்கு அவங்களுக்கு நல்ல பரிகாரம்னா ஜாதகத்தில் கேட்கணும். 7ஆம் இடம் கெட்டு போச்சு, திசா புத்தி சரியில்லை, அப்போ நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணுங்கள்.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிரிஞ்சு போகிறவங்கள வேணால் சேர்த்து வைங்க அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அந்த அனுபவப்பட்டவனால தான் அறிவுரை சொல்ல முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டைவர்ஸ் விஷயங்கள்லாம் கவுன்சிலிங் நடக்கும். அந்த கவுன்சிலிங் கொடுக்குற வக்கீலே வந்து டைவர்ஸ் பண்ணவராக இருப்பார். அவர் தான் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருப்பார். இதுக்கெல்லாம் நீங்கள் கோவப்படாதீங்க, இதுக்கெல்லாம் வந்து பொறுமையாக போங்க, இந்தந்த இடத்துல இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் ரொம்ப அக்கறையாக நம்ம மேலே சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவன் அடி வாங்கினவனாக தான் இருப்பான். அப்போ இதை புரிஞ்சுக்கணும், தனக்கு மட்டும்தான் நடக்கும், தனக்கு மட்டும்தான் பிரச்சனைங்கிறதுக்கு தான் இந்த உலகத்தில் பிரச்சனைகளே அதிகமாக உருவாகுது. அதனால் மக்கள் வந்து அந்த ஆண் பெண் இருவருமே வந்து திருமண வாழ்க்கையை முடிஞ்ச அளவு முறிவுக்கு கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பாவகிரகங்களால் பாதிக்கப்படுதா, அமைதியாக போவோம், கொஞ்ச நாள் பொறுத்து போவோம், எவ்வளோ நாள் இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி காலத்தில் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி திசா புத்திகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பரிகாரங்களை பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக டைவர்ஸ் இல்லாமல் இந்த சமூகமும் நல்ல ஒரு நிலைக்கு, ஏன்னா இந்த டைவர்ஸ்னால் பாதிக்கப்பட போகிறது பிள்ளைகள் தான். ஸோ அடுத்த தலைமுறைக்கு நம்ம துரோகம் பண்ணாமல் நன்மைகளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாகவும் குடும்பத்தில் அந்யோன்யமாக இருந்து விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கண்டிப்பாக இந்த டைவர்ஸை தடுக்கலாம்.
குடும்பத்தில் நடக்கக்கூடிய சண்டைகள், சந்தேகங்கள், டைவர்ஸ்க்கான காரணங்கள், ஜோதிட ரீதியாகவும் யதார்த்தமாகவும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். மிக்க நன்றி.
நன்றி.